பெருமக்களுக்கும் கதை சொல்லும் நேரம் வழி உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்வு அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம், ரசிச்சுக்கிட்டு இருக்கோம், சுவைச்சுக்கிட்டு இருக்கோம். செவியில் சுவை கலந்திட நம்ம கதைகளை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு ரெண்டு கதைகளை பார்க்க போறோம். அந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைப்பேன். உங்களுக்கு கதை பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை என்னோட நீங்க பகிர்ந்துக்கலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு உங்களுடைய உறவினர்கள், பிள்ளைங்க, அப்பா, அம்மா, மனைவி, அக்கா, தங்கை எல்லாரும் கூடயும் நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க, நண்பர்களும் கூட. அதுவும் இன்னும் வந்து ரெண்டு நாள் தான் இருக்கு, பொங்கலும் வரப்போகுது. சரி, நாம இன்னைக்கு வந்து அழகான ஒரு கதைக்குள்ள நாம போக போறோம். இந்த கதையினுடைய பேரு மலடி அப்படின்னு சொல்லி. இந்த உலகத்துல நல்லவங்களுக்கு நிறைய சோதனைகள் வரும். ஆனா ஒருபோதுமே அவங்க வந்து கலங்குற மாதிரியே தெரியும் நம்ம கண்ணுக்கு. ஆனா அவங்க கலங்க மாட்டாங்க. கடவுள் நிச்சயமா அவங்களுக்கு உதவி செய்வாரு. அந்த வகையில மலடி அப்படிங்கிற ஒரு கதை. ஆஹ் ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேரு வந்து சூரிய சூர்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்கா. அவ கோயிலுக்கு போறா. கோயிலுக்கு போயிட்டு கோயில்ல சாமியை பார்த்துக்கிட்டே அவ கண்ணெல்லாம் கலங்குது, ரொம்ப அழுகுறா, தேம்பி தேம்பி அழுகுறா. அவளால ஆத்திரத்தை அடக்கவே முடியல. அப்படியே அந்த சாமி முன்னாடி, அந்த அம்மன் முன்னாடி அப்படியே தன்னுடைய புடவை முந்தானி அப்படியே கை நீட்டி வச்சுக்கிட்டு தேம்பி தேம்பி அழுகுறா. அழுது கண்ணெல்லாம் தொடச்சுக்கிட்டு தள்ளி நிக்கிற ஒரு அம்மா வந்து அவளை பிடிச்சி, ஏம்மா அப்படி அழுகுற, என்னம்மா பிரச்சனை, நான் நீ உன்னை பார்த்தா என் பொண்ணு மாதிரி தெரியுது, உனக்கு என்னடாம்மா பிரச்சனை, இந்த அம்மா கிட்ட சொல்லு, என்னால முடிஞ்ச ஒரு உதவியை நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அந்த அம்மாவை பார்த்த உடனே அவளுக்கு அப்படியே காட்டாற்று வெள்ளம் மாதிரி அருவியா கொட்டுது. தேம்புறா. அவ வாழ்க்கையில நடந்த அத்தனை சோகங்கள், அத்தனை துயரங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அவ இத்தனை வருடம் பட்ட அவமானங்கள், நிந்தனைகள், வேதனைகள் எல்லாத்தையும் சொல்றான். உடனே அந்த அம்மா சொல்றாங்க, உன் வேதனையெல்லாம் தீர்க்கிறது இந்த அம்மன் தான். இந்தோ அம்மன் முன்னாடி ஒரு கோ மரம் இருக்கு பாரு, அந்த மரத்துல ஒரு தொட்டில கட்டுமா, உனக்கு நல்லது நடக்கும், நீ இந்த அம்மனை நம்பு, நிச்சயமா உனக்கு வழி பிறக்கும் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் நம்ம போகாத இடமும் இல்ல, பார்க்காத வைத்தியமும் இல்ல, இந்த அம்மா நமக்கு தாயா இருந்து சொல்றாங்களேன்னு சொல்லி அங்க ஒரு தொட்டில வாங்கி அத கட்டும்போது அவளுடைய கண்களில் இருந்து தார தாரைய கண்ணீர் வடிஞ்சு அந்த தொட்டில நினைக்குது. கட்டிட்டு வீட்டுக்கு வர்றா. பொழுது மணி பன்னெண்டாச்சு. வீட்டுக்கு வந்தன அவளுடைய மாமியார், கமலா. உடனே சொன்னாங்க, என்னடி எங்கடி போன, ஊரை சுத்திட்டு இப்பதான் வரியா, எப்படி உனக்கு வீட்டை விட்டு போறதுக்கு மனசு வருது, வெக்கமா இல்ல, அக்கம் பக்கத்துல எல்லாம் என்னென்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வார்த்தையால வசைப்பாடுறாங்க, திட்டாங்க. உடனே அவளுக்கு ஒண்ணுமே சொல்லல. இல்லத்த மனசு கஷ்டமா இருந்துச்சு, கோயிலுக்கு போயிட்டோம். ஆமா கோயிலுக்கு போனா மட்டும் சாமி உனக்கு வரம் கொடுத்துருமாக்கும் அப்படின்ட்டு, ஒரு புள்ளைய பெத்து கொடுக்க உனக்கு துப்பு இல்ல, இப்பதான் கோயிலுக்கு போனேன் குளத்துக்கு போனேன்னு சொல்ற அப்படின்னு நம்ம ஏசுறாங்க. உடனே ரூமை சாத்திக்கிட்டு கேவி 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 குப்புறப்படுத்துக்கிட்டு அழுகுறா. அழுகும்போது அவளுடைய அந்த கடந்த கால நினைவுகள் அவளுக்கு ஞாபகம் வருது. அவ திருமணம் செஞ்சு வீட்டுக்கு வரும்போது அவளுடைய கணவன், இவ பேரு சூர்யா, அவ கணவர் பேரு பிரகாஷ், சூரிய பிரகாஷ், பிரகாஷ்னு சொல்லுவாங்க. உடனே வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு மனைவி அவ்வளோ அன்பா நேசிக்கிறான். அவங்க மாமியாரு, நீ வந்து எனக்கு மருமக இல்லடாமா மக அப்படின்னு சொல்லி சமையல் அறையில கூட்டிட்டு போயிட்டு, நீ என்ன குறையா இருந்தாலும் இந்த அம்மா கிட்ட சொல்லணும், நீ கவலைப்படக்கூடாது, கலங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. அப்படி பாத்துக்கிட்டவங்க ஒரு நாள் கமலாவுடைய வீட்டுக்கு அவளுடைய தோழி ஆஹ் தன்னுடைய மருமகளுக்கு வளைகாப்பு செய்யறதுக்காக பத்திரிகை வைக்கிறதுக்காக வர்றாங்க. உடனே அந்த அம்மா சொல்றாங்க, கமலா நீ மட்டும் விசேஷத்துக்கு வா, உன்னுடைய மருமகளை கூட்டிட்டு வராத அப்படின்னு சொல்றாங்க. அவளுக்கு அப்படியே ஒண்ணுமே சொல்ல முடியல. ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து தன் மருமகளை பாத்துக்கிறாங்க. கணவன் வந்து ஒரு நிமிஷம் கூட மனைவியை வந்து முகம் சுளிச்சு பேசுனது கிடையாது. அந்த அம்மா பத்திரிக்கை கொடுத்துட்டு இப்படி சொல்லிட்டு போன உடனே ரொம்ப மனசு அவங்களுக்கு உடஞ்சு போயிடுது. உடனே போன் எடுக்கிறாங்க. தன் பிள்ளைக்கு சூரிய பிரகாசுக்கு போனை போட்டு, எப்ப இன்னைக்கு ஆபீஸ்ல லீவு சொல்லிட்டு உடனே வா, நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போனோம். உடனே அவனுக்கு பயம், மனைவிக்கு ஏதோ ஆச்சோ, அம்மா ஏன் இப்படி போன் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சு வீட்டுக்கு வரான். உடனே மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. ரெண்டு பேரையும் டாக்டர் செக் பண்றாங்க. செக் பண்ணிட்டு எந்த ப்ராப்ளமும் இல்ல, நல்ல நல்லா இருக்கிறாங்க, உங்க மனைவிக்கு எந்த விதமான குறைவும் கிடையாது, உங்களுக்கும் எந்த குறையும் கிடையாது, கூடிய சீக்கிரமே உங்களுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நாட்கள் ஓடுது. அது ஆறு மாதம், ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருடம், ரெண்டு வருடம் ஆகுது. இன்னையோட நாலு வருடம் ஆயிட்டு அவங்களுக்கு குழந்தை இல்லை. சூர்யாவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். அன்னைக்கு ஆரம்பிச்ச மாமியாருடைய கோபம் திட்டி எடுக்கிறாங்க. என்ன வேலை செய்யலையா, அதுல குறை இதுல குறை, ஒரு புள்ளைய பெத்து கொடுக்க முடியல, வெளியில போவாது அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஏசுறாங்க. வீட்டுல மாமியாருடைய திட்டு கொடுமை ஒரு பக்கம்னா, வெளியில எங்கேயாவது போய் யாருக்காவது ஏதாவதுன்னா என்னக்கா செய்யுது அப்படின்னு கேட்டா, ஐயோ நீ வந்ததுனாலதான் எங்களுக்கு உடம்பு சரியில்லை, இவன் முகத்துல முழிச்சதுனாலதான் எங்களுக்கு தரித்திரியமாச்சு அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல ஏசாதவங்க திட்டாதவங்க ஆளே கிடையாது. அவ படாத அத்தனை கொடுமைகளையும் அவ படுத்து நாலு வருஷம் அவ ஏறாத கோவிலில குழந்தை இல்லை. இப்படியே இருக்கு. திடீர்னு அவ அப்படியே நினைச்சுக்கிட்டே இருக்கிறா. கதவு தட்டுற சத்தம் கேட்டு அவ நினைவுகள்ல இருந்து மீண்டு கதவை வேகமா திறக்கிறா. என்னடி சமைக்க வேண்டாமா, மணி என்ன ஆகுது, நீ வந்ததே பன்னெண்டு மணிதான், எப்ப சமைச்சு கொடுக்க போற, எப்ப நம்ம சாப்பிடுறது அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க. இதோ தலைய வலிச்சது தான், போ போ உனக்கு தலைவலி வரும் எல்லாமும் வரும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்றாங்க. வேக வேகமா சமைச்சு மாமியாருக்கு சாப்பாடு கொடுக்குறா. அந்த அம்மா தொட்டில் கட்ட சொன்ன அந்த அம்மா சொன்னபடி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் சா அந்த அம்மனை பார்த்து வேண்டிக்கிட்டே இருக்கிறா. இப்படியே இருக்கும்போது நாட்கள் ஓடுது. ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆறு வாரம் கடந்துட்டு ஏழாவது வாரம் கோயிலுக்கு வந்திருக்கா. உடனே அவ அழுதுகிட்டே சாமி முன்னாடி விளக்கெல்லாம் போட்டுட்டு கோயில்ல கொஞ்ச நேரம் உட்காந்து தர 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 தரையா கண்ணீர் வடியுது. வடிஞ்ச உடனே அப்படியே குனிஞ்சு உட்கார்ந்து இருக்கிறா. அந்த அவ சன்னதிக்கு நேரா உட்காந்துருக்கா. அந்த மரத்துல தொட்டி கட்டினாங்க இல்லைங்களா, அதுல உரமா வேகமா போய் அந்த அவ சூர்யா கட்டியிருந்த அந்த தொட்டியை வந்து கழட்டுறாங்க. இவ அப்படியே பார்த்து அவளுக்கு அப்படியே ஒரு மாதிரி உசுரே போற மாதிரி இருந்துச்சு. ஓடி போய் தலை தெறிக்க முடியும், அம்மா அம்மா அந்த தொட்டியை கழட்டாதீங்கம்மா, அது நான் தொட்டியை கழட்டாதீங்கம்மா, அவுக்காதீங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஏமா அப்படின்னா, இல்ல யாரோ வேண்டிட்டு கட்டின தொட்டியை அவுக்க கூடாதுல்ல, என்ன உங்களுக்கு அந்த காரியம் நிறைவேறிருக்கோ நிறைவேறலையோ அப்படின்னா, இல்லம்மா அந்த தொட்டியில பூ நிரம்பி இருக்குமா அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. பூ நிரம்பி இருக்குன்னா ஆனா இந்த இந்த தொட்டியில யாரு எந்த மகராசி வேண்டிக்கிட்டு தொட்டி கட்டினாலோ அந்த தொட்டியில பூ நிரம்பி இருக்கு, அப்படி நிரம்பி இருந்தா அவ வயித்துல கரு வளர்ந்துருக்குன்னு அர்த்தமா, அந்த அம்மா கண் திறந்துட்டான்னு அர்த்தம் அப்படின்னு அந்த அம்மா சொன்ன உடனே அப்பதான் அவ யோசிக்கிறா, தனக்கு நாட்கள் தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லி. அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். உடனே தன்னுடைய க உடனே மெடிக்கலுக்கு போய்.